வணக்கம். மே மாதத்தின் இறுதி நாள் என்று மே மாதத்தின் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உங்களை இரவு இந்த நேரலையில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. மகிழ்ச்சி என்று சொல்லும்போது உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகி இருக்கிறார். உண்மையில் தமிழ் பாடசாலைகளை பொறுத்தவரையில் நல்ல பெறுபவர்கள், மகிழ்ச்சி திருப்தி அடையக்கூடிய பெறுபவர்கள் இதுவரை கிடைத்திருப்பதாக தெரிகிறது. எனக்கு எல்லா பாடசாலைகளின் ஒட்டுமொத்த முடிவுகளும் இல்லாவிட்டால் எல்லா மாகாண எல்லா மாவட்டங்களிலிருந்தும் கிடைத்ததாக தெரியவில்லை. தமிழ் மொழி மூல பாடசாலைகளில் கிழக்கு மாகாண பாடசாலைகளின் முடிவுகளும் மத்திய மாகாண பாடசாலையின் முடிவுகளும் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றன. அவற்றையும் எடுத்து பார்க்கலாம். காரணம், பாடசாலை மட்டத்திலிருந்து அந்த முடிவுகள் சில அறிய தரப்படவில்லை. மிகச்சிறந்த பெறுபவர்களை பெற்றுக்கொண்ட சில பாடசாலை முடிவுகள் கிடைத்திருக்கின்றன. உண்மையில் சித்தி அடைந்த மாணவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். சித்தி அடையாதவர்களுக்கு இன்னும் வாழ்க்கை இருக்கிறது என்றெல்லாம் தத்துவம் எல்லாம் பேச வேண்டிய தேவையில்லை. உண்மையில் உயர்தர பரீட்சை முடிவுகள் என்பது மிக முக்கியமான ஒன்று. அதில் சித்தி அடைந்து அடுத்த கட்டத்துக்கு செல்வது பல்கலைக்கழகம், இல்லாவிட்டால் அடுத்த கட்ட சித்தி, இல்லாவிட்டால் பல்கலைக்கழகத்தின் மூலமாக வெளிநாட்டு பல்கலைக்கழகம், புலமை பரிசில், இப்படியான வாய்ப்புகள் மிக முக்கியமானவை. ஆனால் தோல்வி அடைவோருக்கு மறுபடி ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் எங்களுக்கு வாழ்க்கை கற்றுத்தரும் பாடம் என்பதை நிச்சயமாக தற்செயலாக இந்த முறை பரீட்சையில் சித்தி அடையாதவர்கள் இல்லாவிட்டால் போதுமான அளவு பெறுபவர்கள் கிடைக்காதவர்களுக்கு சொல்லி வையுங்கள், அவர்களுக்கு தன்னம்பிக்கை வழங்குங்கள். மற்றபடி சித்தி அடைந்த உயர்தர பெறுபவர்களை பெற்றுக்கொண்டோர் இப்போதே பல்கலைக்கழகத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை தங்களுடைய பெறுபவர்கள் மூலமாக உருவாக்கி கொண்டோர் ஆகியோருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் இது ஒரு மகிழ்ச்சியான விடயமாக இருக்க, இன்னும் ஒரு மகிழ்ச்சியான விடயமாக எரிபொருட்களின் விலைகள் கணிசமான அளவு குறைந்திருக்கின்றன. தனியே சூப்பர் டீசல், அதுபோல 95 ஆக்டேன் ரக பெட்ரோலை தவிர மற்ற எல்லா விலைகளும் குறைந்திருப்பது உண்மையில் ஆறுதலான ஒரு விடயம். இதுவும் தேர்தல் பரப்புரை பிரசாரம் என்று சொல்லுவதாக இருந்தாலும் கூட அப்படி எடுத்துக்கொண்டாலும் பரவாயில்லை, மக்களுக்கு நன்மை கிடைத்தால் அது நல்லது. ஆனால் இதே போல மீண்டும் ஒரு தடவை வரிச்சுமையாக மக்களுக்கு இதை ஏற்றப்படாத விடத்து எங்களுக்கு நல்லது. இவை எங்களுக்கான கனட்டாக இல்லாமல் உண்மையில் எங்களுக்கு தரப்பட வேண்டிய விடயங்களாக இருந்தால் நாங்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளலாம். இதேவேளை இந்த இரண்டு விடயங்களை தவிர தமிழரசு கட்சியின் வழக்கு மீண்டும் இடம்பெறும் ஜூலை 19 என்ற தேதி அறிவிக்கப்படுகிறது. இன்றைய நாளில் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதை பற்றிய விவரங்களை கொண்டு வர இருக்கிறேன். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் குறித்த நகர்வுகள் ஒரு பக்கம் மாறி மாறி அறிவிப்புகளும் ஆதரவுகளும் ஒவ்வொரு பக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருக்க, குற்றச்சாட்டுகளும் நிகழ்ந்து கொண்டிருக்க, இவை பற்றிய விடயங்கள் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்க, இன்றைய நாளில் இன்னும் ஒரு விடயத்தையும் பார்க்க வேண்டும். இந்த குஜராத்தில் கைது செய்யப்பட்ட 4 ISIS அமைப்பினருடன் தொடர்பு கொண்டவர்கள் என்று கருதப்படுவோரோடு தொடர்புபட்டவர்களை இப்பொழுது விசாரித்து வருகின்ற நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்ற வேளையில் பல்வேறுபட்டோரும் கைது செய்யப்பட்டு வரும் வேளையில் அண்மையில் இவரை பற்றிய தகவல்களை வழங்கினால் 25 லட்சம் ரூபாய் பணப்பரிசு வழங்கப்படும் என்று குறிப்பிட்டு தெமடகொடையைச் சேர்ந்த ஒருவரது பெயர் விவரங்கள் புகைப்படத்தோடு அறிவிக்கப்பட்டன. அந்த குறிப்பிட்ட சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாக இன்று சற்று முன்னர் கிடைத்த செய்தி ஒன்று தெரிவிக்கிறது. அதை பற்றிய முழுமையான விடயத்தை உங்களுக்கு அறிய தர காத்திருக்கிறேன். அதுபோல அமெரிக்காவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு ஒன்றில் 3 பேர் பலியான மிக துயரமான சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. சம்பவ இடத்திலேயே அந்த 3 பேரும் பலியாகி இருக்கின்றார்கள் என்பது கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம்.
அமெரிக்காவில் இப்பொழுது Twenty20 உலகக்கிண்ணம் முதல் தடவையாக அமெரிக்காவில் இடம்பெறுகிறது என்ற விவரம் ஒரு பக்கம் மகிழ்ச்சியோடு பெரிய பரபரப்போடு நோக்கப்படும் வேளையில் இப்படியான சம்பவங்கள் அங்கே பாதுகாப்பு ஏற்பாடுகள் இன்னும் பலப்படுத்த ஏதுவாக அமையப்போகின்றன. இது பற்றிய பல்வேறு விடயங்களும் இப்பொழுது வரப்போகின்றன என்பது உண்மையான ஒரு விடயம். இலங்கையிலே உருவாக்கப்பட்ட கார் ஒன்றை பற்றி ஒரு சுவாரஸ்யமான தகவலும் இருக்கிறது, அவை பற்றியும் பார்க்கலாம். முதலில் இன்றைய நாளின் விரிவான செய்திகளுக்கு செல்லும் போது உயர்தர பரீட்சை முடிவுகளை பற்றி பார்க்க வேண்டும். 2023ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சை எழுத வேண்டிய மாணவ மாணவியருக்கான பரீட்சைகள் கடந்த ஜனவரி மாதம் இடம்பெற்றன. இந்த பரீட்சை முடிவுகள் இந்த வார இறுதியில், இந்த மாத இறுதியில் அறிவிக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டதைப் போலவே இன்றைய நாளில் முடிவுகள் வெளியாகியிருந்தன. அன்று பிற்பகல் வேளையிலிருந்து பெரும் பரபரப்பு தொற்றியிருந்தது. இதிலே அகில இலங்கை ரீதியாக முதலிடத்தை பெற்றுக் கொண்டு வரும் விவரங்கள் வெளியாகி இருந்தன. துயரப்படும் விதத்தில் எந்த ஒரு தமிழ் பேசுவோருக்கும் இந்த முதலாம் இடம் கிடைத்திருக்கவில்லை என்பது உண்மையில் வருத்தத்துக்குரிய ஒரு முக்கியமான விடயம். எல்லாவற்றிலும் முதலாம் இடத்தை சிங்கள மொழியில் பரீட்சை எழுதியவர்களை பெற்றுக் கொண்டார்கள் என்பது ஒன்று அவர்களது முன்னேற்றத்தை காண்பிக்கிறதா, இல்லாவிட்டால் நாங்கள் இல்லாவிட்டால் எம்மவர்கள் அதிகமாக தோற்று போனார்களா என்பதுதான் மிக துயரமான ஒரு விடயமாக இங்கே இருக்கிறது. இதன் அடிப்படையில் இந்த அகில இலங்கை ரீதியில் முதலாம் இடத்தை பெற்றுக் கொண்டோரை பார்த்தோம் என்று சொன்னால் பஹன்மா உப்பானி லெனோரா என்று அழைக்கப்படுகின்ற சங்கமித்த பாலிகா வித்யாலயம் காலியைச் சேர்ந்தவர் அகில இலங்கை ரீதியில் விஞ்ஞான பீடத்திலே இல்லாவிட்டால் விஞ்ஞான பாடத்துறையிலே முதலாம் இடத்தை பெற்றுக் கொண்டிருந்தார். அதுபோல சிரத் நிரோத ஆனந்த கல்லூரி கொழும்பை சேர்ந்தவர், இவர் பிசிக்கல் சயின்ஸ் பௌதிகவியல் விஞ்ஞான பிரிவிலே முதலாம் இடத்தை பெற்றுக் கொண்டார். இதுபோல ஷெஹானி நவோதயா என்று அழைக்கப்படுகின்ற கினிகத்தேனை மத்திய மாகாணத்தின் கினிகத்தேனை மத்திய கல்லூரியைச் சேர்ந்த அந்த மாணவி முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்டார். பொறியியல் தொழில்நுட்ப பாடநெறியில் அவர் முதலாம் இடத்தை எடுத்துக்கொண்டார் அகில இலங்கை ரீதியில். தசுன் ரித்மிகா என்று அழைக்கப்படுகின்ற காலி ரிச்மண்ட் கல்லூரியைச் சேர்ந்த மாணவர் இது கலைப்பிரிவிலே முதலாம் இடத்தை பெற்றுக் கொண்டார். அதுபோல ஷெஹாரா சித்துமினி என்று அழைக்கப்படுகின்ற கொழும்பு பானுதுறை பெண்கள் கல்லூரியைச் சேர்ந்த மாணவி வர்த்தக பாடப்பிரிவிலே முதலாம் இடத்தை எடுத்துக் கொண்டிருக்கின்றார். எனவே அவர்களுக்கான வாழ்த்துக்களை இங்கே சொல்லிக் கொள்ள வேண்டும். எனவே இது உண்மையில் மிக முக்கியமான அவர்களது வாழ்க்கையில் மிக பெரும் திருப்புமுனையை கொண்டு வரக்கூடிய ஒரு விடயம். இப்படி இருக்கும்போது பரீட்சை முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் அதிகமானோரால் நோக்கப்படுகின்ற இந்த பரீட்சை பெறுபவர்களில் மிகச்சிறந்த பெறுபவர்களை பெற்றிருக்கின்ற ஒரு சிலரது விவரங்கள் வெளியாகி இருக்கின்றன. யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் 56 மாணவர்கள் 3 ஏ சித்திகளை பெற்றிருப்பதாக உத்தியோகபூர்வமான அறிக்கையை அவர்களது பாடசாலை அதிபர் செந்தில்மாறன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். 56 பேருக்கு 3 ஏ சித்தி, 30 பேருக்கு 2 ஏ சித்தி, A2B சித்தி 24 பேருக்கு என்று மிக உயரிய பெறுபவர்களை யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி பதிவு செய்திருக்கிறது. இதேவேளை ஹார்டி கல்லூரியை பொறுத்தவரையிலும் இம்முறை பெறப்பட்ட முடிவுகள் அவர்களுக்கு மிக திருப்தி தரக்கூடியதாக அமைந்திருக்கின்றன. அதே வேளையிலே வேம்படி மகளிர் கல்லூரியை பொறுத்தவரையில் யாழ்ப்பாணத்தில் 3 ஏ சித்திகளை 30 மாணவிகளும், 2 ஏ சித்திகளை எடுத்துக்கொண்டவர்கள் 38 மாணவிகளும், அதுபோல A2B இல்லாவிட்டால் A2 ABC போன்ற சித்திகளை பெற்றுக்கொண்டவர்கள் 28 பேரும் என்று சொல்லி பெருமையோடு அந்த பாடசாலை அறிவித்திருக்கிறது. ஹார்டி கல்லூரியை பொறுத்தவரையில் 13 பேர் இது கணித பாடப்பிரிவில் 3 ஏ சித்திகளை எடுத்திருக்கின்றார்கள். அதுபோல 4 பேர் உயிரியல் பாடப்பிரிவிலே 3 ஏ சித்திகளை பெற்றிருக்கின்றார்கள். அதுபோல பொறியியல் தொழில்நுட்ப பிரிவிலே ஒருவர் மற்றும் பயோடெக்னிக் என்று அழைக்கப்படுகின்ற உயிரியல் தொழில்நுட்ப பிரிவிலே 2 பேர், அதுபோல வர்த்தக பிரிவிலே ஒருவர் என்று சொல்லி மொத்தமாக 20 பேர் அங்கே 3 ஏ சித்திகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் பருத்தித்துறை ஹார்ட்லி கல்லூரியிலிருந்து. எனவே இதன் அடிப்படையில் ஏராளமானோருக்கு இம்முறை யாழ்ப்பாண மட்டத்திலிருந்து பொறியியல் பீடம், அதுபோல மருத்துவ பீடம் ஆகியவற்றுக்கு பெறக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது கிட்டியிருப்பதாக தெரிகிறது. இதுவரைக்கும் கிடைத்த தகவல்களின்படி ஏனைய பாடசாலையின் பெறுபவர்களும் வந்து கொண்டிருக்கின்றன. இதுவரை கிடைத்த தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து பொறியியல் பீடத்துக்கு 64 மெரிட் வாய்ப்புகளும் மருத்துவ பீடத்துக்கு 68 மெரிட் வாய்ப்புகளும் இப்பொழுது பெறப்பட்டிருப்பதாக இங்கே தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இந்த முறை இந்த பரீட்சை பெறுபவர்களை பொறுத்தவரையில் இப்போது இருக்கின்ற மிக முக்கியமான எம்மவர் மாணவர்களது பல்வேறு முக்கியமான முடிவுகளை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் பெறப்பட்ட மிகச்சிறப்பான பெறுபவர்களை அநேகமாக வெளி மாவட்ட பாடசாலை மாணவ மாணவியரை பெற்றிருக்கிறார்கள் என்பது இங்கே கவனிக்கக்கூடியது. எனவே இப்போது கொழும்பு மாவட்டத்தின் பெறுபவர்களை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அதுபோல ஏனைய மாவட்டங்கள் உங்கள் பாடசாலைகளிலிருந்து பெறப்படுகின்ற பெறுபவர்களை எனக்கு அறிய தந்தால் நான் நாளைய செய்திகளில் முழுமையாக அறிய தரவும் காத்திருக்கிறேன். அதே போல நிச்சயமாக எங்களுடைய ARV Loshan News என்று அழைக்கப்படுகின்ற அந்த Facebook பக்கம் மூலமாகவும் அந்த மாணவர்களுக்கான வாழ்த்துக்களை சொல்லி அவர்கள் பெற்றிருக்கின்ற இந்த மிகச்சிறப்பான பெறுபவர்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். காரணம், ஒவ்வொருவருக்கும் தங்கள் சமூகம் சார்ந்த, தங்கள் ஆசிரியர் சமூகம் சார்ந்த அடுத்த கட்டத்துக்கான முன்னேற்றத்துக்கான ஒரே வழி கல்விதான் என்பதை நாங்கள் இப்போது கவனித்துக் கொள்ள வேண்டும். இப்போது எந்த ஒரு சூழ்நிலையில் நாங்கள் பிறந்தவர்களாக இருந்தாலும் வாழ்ந்தவர்களாக இருந்தாலும் அந்த கல்விக்கண் திறப்பதானது மிக முக்கியமானது. அதை ஏன் இன்றைய நாளில் அழுத்தமாக சொல்கிறேன் என்று சொன்னால், இதே போன்ற ஒரு மே 31ஆம் தேதி இரவு நள்ளிரவை தாண்டிய வேளையில் ஜூன் மாதம் 1ஆம் தேதி தான் யாழ்ப்பாணத்தில் இருந்த தெற்காசியாவின் மிகப்பெரிய கல்வி கருவூலமான யாழ் நூலகம் தீக்கிரையாக்கப்பட்டது. அந்த நூலகம் தீக்கிரையாக்கப்பட்டு இன்றோடு இப்போது 43 ஆண்டுகள் ஆகின்றன. மீண்டும் அது புதுப்பொலிவோடு உருவாக்கப்பட்டிருந்தது. 95,000 நூல்களும் ஆதி ஓலைச்சுவடிகளும் தெற்காசியாவிலே அதிகமான பழம்பெரும் நூல்களை திரட்டி வைத்திருந்த ஒரு கல்வி கருவூலமாக இருந்த அந்த கருவூலம் திட்டமிட்டே சிங்கள காடையர்களால் அழிக்கப்பட்டிருந்தது என்பது எங்களால் எப்போதும் மறக்க முடியாத நினைவுகளோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒன்று. அது மீண்டும் கட்டியெழுப்பப்பட்டது. வருத்தத்தோடு கூடிய மன்னிப்பாக இங்கே கருதப்பட்டு பின்னாளில் ஜனாதிபதியாக சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இருந்த வேளையிலே அந்த நூலகம் கட்டி எழுப்பப்பட்டு மீண்டும் அங்கே புதிய நூல்கள், புதிய தொழில்நுட்பம் என்று இப்பொழுது கொடுக்கப்பட்டுக் கொண்டிருந்தாலும் அங்கே முன்பு இருந்த அந்த ஆதி கருவூலங்கள் இப்பொழுது இல்லை என்பது வருத்தத்தோடு நாங்கள் பார்க்கக்கூடியது. ஆனால் இப்போது அந்த நூலகத்தை நாங்கள் எல்லோரும் முழுமையாக பயன்படுத்திக் கொள்கிறோமா? எம் அவர்களும் எதிர்கால தலைமுறையினரும் அந்த நூல்களில் இருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகளை எடுத்துக் கொள்கிறார்களா என்ற கேள்வியை நாங்கள் இன்றைய நாள் போன்ற ஒரு நாளில் எழுப்ப வேண்டி இருக்கிறது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். ஒரு பக்கம் மீண்டும் அதற்கான மன்னிப்பு கோரும் விதத்தில் பல்வேறு நடவடிக்கைகள் இடம்பெற்றிருந்தாலும் அதற்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்படவில்லை. ஒரு நூலகத்தை அழிப்பது என்பது ஒரு இனத்தை அழிப்பதை விட மிக மோசமான ஒன்று. கல்வி என்பதை தடுப்பது என்பது மிக கொடுமையான செயல் ஒன்று. 1983ஆம் ஆண்டிலும் அதற்கு முன்னரும் பின்னரும் இடம்பெற்ற பல்வேறு இன அழிப்பு சம்பவங்களில் கல்வி கருவூலங்கள் குறிவைக்கப்பட்டன, பாடசாலைகள் அழிக்கப்பட்டன. இதுபோல கல்வியோடு சம்பந்தப்பட்டவர்கள் குறிவைக்கப்பட்டிருந்தார்கள் என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும்.
இப்படி இருக்கும்போது தேர்தல் அடுத்து வரப்போகிறது. இப்படியான விடயங்கள் ஒரு பக்கம் நகர்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இன்று எரிபொருள் விலை குறைப்பை பற்றிய செய்திகள் உண்மையில் ஆறுதல் படக்கூடிய ஒரு முக்கியமான செய்திகளாக நாங்கள் ஓரளவுக்கு இந்த எரிபொருளை பயன்படுத்துகின்ற சாதாரண தர மக்களுக்கு நன்மை தரக்கூடிய விடயங்களாக இங்கே இருக்க, இன்றைய நாளில் வெளியிடப்பட்ட இன்னொரு முக்கியமான செய்தி, ஆஸ்மன் புஷ்பராஜ் என்று அழைக்கப்படுகின்ற தேடப்பட்டு வந்த ஒரு குற்றவாளி இன்றைய நாளில் கைது செய்யப்பட்டுகின்றார் என்று சொல்லி ஸ்ரீலங்கா போலீசார் அறிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக குஜராத்தில் கைது செய்யப்பட்ட தௌஹீத் ஜமாத் அமைப்பைச் சேர்ந்த ISIS தீவிரவாத அமைப்போடு நெருங்கிய தொடர்புகளை கொண்டவர்கள் என்று ஆதாரங்களோடு பிடிபட்டுக் கொண்ட அந்த 4 பேரோடு நெருங்கிய தொடர்புகளை வைத்திருந்தார் என்ற அடிப்படையில் இவர் தேடப்பட்டு வந்திருந்தார். இவர் இன்று கொழும்பிலே குற்றவியல் புலனாய்வு பிரிவு, அதுபோல பயங்கரவாத தடுப்பு பிரிவு ஆகியோர் இணைந்து மேற்கொண்ட ஒரு நடவடிக்கையின் மூலமாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்றும் இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதுவரை போலீசார் அளித்த தகவலின் அடிப்படையில் இது பற்றிய விடயங்கள் இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்ட அடிப்படையில் இதுவரைக்கும் அந்த 4 பேர் குஜராத்தில் கைது செய்யப்பட்ட பிறகு இலங்கையில் வைத்து இதுவரைக்கும் 7 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர்களிடம் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயங்களை நாங்கள் இப்பொழுது எதிர்பார்த்திருப்போம். இப்போது இன்றைய நாளில் வெளியிடப்பட்ட எரிபொருள் சீராக்க புதிய எரிபொருள் விலைகளின் விடயங்களை நாங்கள் இப்பொழுது பார்க்கின்ற நேரம் உண்மையில் பொதுமக்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு விடயமாக அமைந்திருந்தது. கடந்த காலங்களிலும் இந்த எரிபொருள் விலை குறைப்பு இடம்பெற்றிருந்தது. ஆனால் போதுமான அளவு பொதுமக்கள் பயன்படுத்துகின்ற எரிபொருட்களின் விலை குறைப்பு இடம்பெறவில்லை என்று சொல்லி நிச்சயமாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இப்போது மக்கள் அதிகமாக, சாதாரண மக்கள் அதிகமாக பயன்படுத்துகின்ற எரிபொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டிருப்பதும் கணிசமான அளவு குறைக்கப்பட்டிருப்பதும் ஓரளவு ஆறுதல் தரக்கூடிய விடயம். இன்று நள்ளிரவு முதல், அதாவது மே மாதம் 31ஆம் தேதி, ஜூன் மாதம் 1ஆம் தேதி, ஜூன் மாதம் 1ஆம் தேதி விடுகின்ற வேளையில் அமுலுக்கு வருகின்ற வகையில் இந்த எரிபொருள் சீராக்கம் அமுலுக்கு வருகிறது. இதன் அடிப்படையில் ஆக்டேன் 92 ரக பெட்ரோலின் விலை இப்பொழுது 1 லிட்டர் விலை 13 ரூபாவினால் குறைக்கப்பட்டு புதிய விலை 355 ரூபாவாக இருக்கும். 1 லிட்டர் டீசலின் விலை 16 ரூபாவால் குறைக்கப்பட்டு புதிய விலை 317 ரூபாயாக இருக்கும். இதுபோல மண்ணெண்ணெய் லிட்டருடைய விலை 13 ரூபாவினால் குறைக்கப்படுகிறது. எனவே புதிய விலை 202 ரூபாவாக இருக்கும். ஆனால் சூப்பர் டீசல் மற்றும் ஆக்டேன் 95 ரக பெட்ரோலின் விலைகள் குறைக்கப்படவில்லை. எனவே சூப்பர் டீசலின் விலை 377 ரூபாயாக இருக்கும். அதுபோல 95 ஆக்டேன் ரக பெட்ரோலின் விலை 420 ரூபாவாக இருக்கும். அநேகமாக இது சிபெட்கோ, அதாவது இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனம், இலங்கை கனிம வள கூட்டுத்தாபனம் அறிவித்திருக்கின்ற எரிபொருள் விலை சீராக்கம். எனவே இதன் அடிப்படையில் தான் இப்பொழுது IOC நிறுவனமும் இதே போன்ற விலை சீராக்கம் ஒன்றை கொண்டு வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையிலே உடனடியாகவே நாங்கள் இப்பொழுது எதிர்பார்த்திருப்பது சீனாவில் இருந்து இப்பொழுது இலங்கைக்கு வந்து செயலாற்றிக் கொண்டிருக்கிற நிறுவனமும் இது போன்ற அறிவித்தல் ஒன்றை, சினோபெக்கும் இது போன்ற அறிவித்தல் ஒன்றை கொண்டு வருமா என்ற கேள்வி மிக முக்கியமான ஒரு கேள்வி. காரணம், அவர்களும் இப்படியான விலை சீராக்கங்களை செய்வது வழக்கம். அதுவும் அவர்கள் செய்கின்ற விலை சீராக்கமானது சிபெட்கோ மற்றும் IOC ஆகியவன விற்கின்ற விலையை விட குறைவான விலைக்கு விற்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இம்முறையும் அப்படியான ஒரு வாய்ப்பொன்றை அவர்கள் தருவார்கள் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த வேளையில் தான் இலங்கையில் உருவாக்கப்பட்ட கார் ஒன்றை பற்றி ஒரு சுவாரஸ்யமான தகவல் கிடைத்தது. இலங்கையிலே முற்றுமுழுதாக இலங்கையின் தொழில்நுட்பத்திலே உருவாக்கப்பட்ட இந்த காருக்கு ஒரு அழகான தமிழ் பெயர் வைக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். தமிழ் பெயரும் சேர்த்து வைக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். இதை உருவாக்கியவர் டொனோவன் டாக்ஸ் ராஜசேகர் என்பவர் தன்னுடைய தந்தையாரின் பெயரால் சேகர் கோப்ரா என்று இதற்கு பெயரிட்டுள்ளார். இப்பொழுது நீங்கள் திரையில் பார்க்கின்ற அந்த கார் தான் இலங்கையில் உருவாக்கப்பட்ட கார். இன்று ஜனாதிபதி செயலகத்திலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த கார் காட்சிப்படுத்தப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த காரை 12 வருடங்களாக தான் தயாரித்து வந்ததாக டொனோவன் டாக்ஸ் ராஜசேகர் அறிவித்திருக்கின்றார். பழைய சில அழகான வடிவமைப்புகளும் புதிய தொழில்நுட்பங்களும் கலந்து உருவாக்கப்பட்ட ஒரு பஷ் ஆன காராக இந்த கார் தெரிவதை நாங்கள் இப்பொழுது பார்க்கிறோம். 12 வருடங்களுக்கு முதல் இந்த காரை உருவாக்கிய வேளையில் இலங்கை ரூபாய் மன்னிக்கவும் அமெரிக்க டாலரின் மதிப்பின்படி 10 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் தனக்கு செலவாகும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டதாகவும், அப்போது தன்னால் அதை உண்மையில் செலுத்த முடியாத சூழ்நிலையில் நீண்ட காலம் காத்திருந்து 12 வருடங்களுக்கு பிறகு இப்போது இந்த கார் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும், இப்போது NERD என்று அழைக்கப்படுகின்ற தேசிய பொறியியல் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி சபையிடம் இது அனுப்பி வைக்கப்பட்டு அவர்களால் இப்பொழுது இந்த கார் முழுக்க ஆராயப்பட்டு இதற்கான சான்றிதழ் வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நல்லது, ஆரோக்கியமான மாற்றங்கள் இப்படி புதிய கண்டுபிடிப்புகளாகியன நிச்சயமாக வரவேற்கப்பட வேண்டும். அதற்கான வாழ்த்துக்களை இங்கே சொல்லிக் கொள்கிறோம். இப்படி இருக்கும்போதுதான் இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற ஒரு மிக முக்கியமான வழக்கு விடயம் ஒன்றை பற்றிய செய்திகளை பலரும் அறிந்து கொள்ள ஆர்வத்தோடு காத்திருக்கின்றார்கள். குறிப்பாக இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற மிக முக்கியமான ஒரு அரசியல் கட்சி வழக்கு தமிழரசு கட்சியின் வழக்கு. இந்த வழக்கு மிக நீண்ட காலமாக நீடித்துக் கொண்டு போவதன் காரணமாக அண்மை காலமாக இந்த வழக்கு இழுபட்டுக் கொண்டு போகிறது. இதனால் தமிழரசு கட்சி வருகின்ற காலங்களில் தேர்தலில் போட்டியிடுவது பற்றியெல்லாம் கேள்வி எழுப்பப்பட்ட வேளையில் அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் யாழ்ப்பாணத்திலே வழங்கிய ஊடக சந்திப்பிலே இந்த வழக்கானது உண்மையில் கட்சி சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு தான், ஆனால் கட்சியை இப்பொழுது ஒற்றுமைப்படுத்த உதவி இருக்கிறது என்றும் தேர்தல்கள் வரும்போது தேர்தல்களில் போட்டியிடுவதை இது எந்த விதத்திலும் தடுக்காது என்று சொல்லியும் இங்கே குறிப்பிட்டு காட்டியிருந்தார். இதன் அடிப்படையில் இப்போது இந்த வழக்கானது அடுத்த கட்ட வழக்கு விசாரணைக்காக வருகின்ற ஜூலை 19ஆம் தேதிக்கு இப்பொழுது ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. எதிராளிகள் ஒன்று சேர்ந்து பதில் மனுவை தாக்கல் செய்வதற்காக நீதிமன்றம் கால அவகாசம் வழங்கியிருப்பதாக தெரிகிறது. இந்த வழக்கை பொறுத்தவரையில் விரைந்து முடிவுறுத்துவதற்கு வசதியாக எதிராளிகள் அனைவரும் தமக்குள் ஒன்றுபட்டு ஒரு நிலைப்பாட்டில் தங்கள் பதில் மனுவை தாக்கல் செய்வார்கள் என்று சொல்லி திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதை அடுத்துதான் அதற்கு வசதியாக நீதிமன்றம் கால அவகாசம் வழங்கி வருகின்ற ஜூலை 19ஆம் தேதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. இதே சமயம் கட்சியின் புதிய நிர்வாகிகள் தெரிவு மற்றும் பதவியேற்பு தொடர்பாக திருகோணமலை மாவட்ட நீதிமன்றம் ஏற்கனவே விதித்திருந்த கட்டாணை உத்தரவு இன்று முதல் ஜூலை 19ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. எனவே 19 வழக்கு மீண்டும் எடுத்துக் கொள்ளப்பட்ட பிறகுதான் புதிய நிர்வாக சபை தெரிவு மற்றும் இதர முக்கியமான விடயங்களை பற்றி பேச முடியும். அதேவேளை இன்னொரு பக்கம் இந்த நீதிமன்ற அவமதிப்பு குற்றம் சுமத்தப்பட்ட அகிலன் என்று நேரில் நீதிமன்றத்துக்கு வருகை தந்திருந்தார். அவர் இந்த அமர்வின் முடிவில் பிணையில் செல்ல அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்ததாக இப்போது தெரிகிறது. இந்த வேளையில் பரீட்சை முடிவுகளை நேரடியாக பெற்றுக்கொள்ளாதவருக்கு இன்னும் ஒரு தகவலையும் சொல்ல வேண்டும். www.doenets.lk என்று அழைக்கப்படுகின்ற பரீட்சைகள் திணைக்களத்தின் இணையதளம் மூலமாகவும் உங்களது பரீட்சை பெறுபவர்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம் என்ற விடயத்தையும் இப்பொழுது சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. இதன் மூலமாக உங்களது பரீட்சை முடிவுகளை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய இலகுவான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது என்ற விடயத்தையும் இங்கே சொல்ல வேண்டும். இதேவேளை பல பேரும் எதிர்பார்த்திருக்கின்ற காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் இப்போதைக்கு முடிவுறுத்தக்கூடிய நிலை இப்பொழுது இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதேவேளை நிறைய பேர் இந்த ICJ ICC பற்றிய கேள்விகளை கேட்டிருந்தீர்கள். ஒன்று சர்வதேச நீதிமன்றம், இது ஐக்கிய நாடுகள் சபையின் ஆளுகைக்குட்பட்டது. இன்னொன்று சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம். சர்வதேச நீதிமன்றத்தில் தான் நாடுகளுக்கு இடையிலான வழக்குகள் இங்கே முன்வைக்கப்பட முடியும். அதேவேளையிலே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றமானது தனிநபர்களுக்கு எதிரான வழக்குகள் தாக்கல் செய்யப்படுவதுண்டு. இனப்படுகொலையில் ஈடுபட்டோர், மனித படுகொலைகளை நிகழ்த்தியோர், அதுபோல யுத்தத்திலே மனித உரிமைகளுக்கு மீறாக நடந்து கொண்டோர் என்று தனித்தனியாக நாட்டின் தலைவர்களை அங்கே கொண்டு செல்லலாம். அந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பெஞ்சமின் நெட்டன்யாகு என்று அழைக்கப்படுகின்ற இஸ்ரேலின் தலைவருக்கு எதிராக ஏற்கனவே குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் தாக்குதல்களை மட்டும் இப்போது நிறுத்தப்படவில்லை என்று சொல்லி இப்போது இங்கே தெரிவிக்கப்படுகிறது. இப்படியாக இருக்கும்போது இந்த ஆபாச நடிகைக்கு பணம் கொடுத்தார் என்ற வழக்கிலே முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. அவர் இப்போது குற்றவாளி என்று சொல்லி அவருக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளில் வெளியான இந்த தீர்ப்பில் நியூயார்க் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வெளியிட்டுகின்றது. ஆனால் தண்டனை விவரங்கள் வருகின்ற ஜூலை மாதம் 11ஆம் தேதி தான் அறிவிக்கப்படும். ஆனாலும் அவருக்கான அபராத தொகையை அநேகமாக தீர்ப்பாக வழங்கப்படலாம் என்று அமெரிக்காவிலிருந்து கிடைக்கின்ற சட்ட வரம்பு தகவல்கள் சில தெரிவிக்கின்றன. இதன் அடிப்படையில் குற்ற வழக்கு ஒன்றில், அதாவது குற்றவியல் வழக்கு ஒன்றில் அமெரிக்க ஜனாதிபதி ஒருவர் இல்லாவிட்டால் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ஒருவர் விசாரிக்கப்படுவதும் தீர்ப்பு வழங்கப்படுவதும், என்னதான் பில் கிளின்டன் போன்றோரெல்லாம், ரிச்சர்ட் நிக்சன் போன்றோரெல்லாம் ஊழல் வழக்குகளில் சம்பந்தப்பட்டிருந்தாலும் கூட இப்படியாக குற்றவாளி என்று கருதப்பட்டு தீர்ப்பு வழங்கப்படுவது இதுதான் முதல் தடவை. இதற்கிடையில் டொனால்ட் ட்ரம்ப் வருகின்ற நவம்பர் மாதம் இடம்பெறுகின்ற அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போகிறார். இப்படி இருக்கும்போதுதான் இவர் தேர்தலில் போட்டியிட முடியுமா என்ற கேள்வி மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இங்கே இருக்கிறது. ஆனால் டொனால்ட் ட்ரம்பின் ஆதரவாளர்கள் இந்த தேர்தலில் அவர் போட்டியிடலாம் என்று சொல்லி குறிப்பிடுகிறது. எனவே இவருக்கான தீர்ப்பை வழங்கும் வேளையில் டொனால்ட் ட்ரம்ப் குற்றவாளி என்ற தீர்ப்பு வழங்கப்பட்டாலும் அவர் அமெரிக்க தேர்தலில் போட்டியிடுவதை தடுக்க முடியாது போகும் என்று கருதப்படுகிறது. அமெரிக்க தேர்தலில் போட்டியிடுவதற்கு குறைந்தபட்ச தகுதிகளைத்தான் அமெரிக்க அரசியலமைப்பு வரையுறுத்தியுள்ளது. எனவே குற்றவியல் நீதிமன்றத்தால் குற்றவாளி என்ற தீர்ப்பு வழங்கப்பட்டவரால் போட்டியிட முடியாது என்று இங்கே குறிப்பிடப்படாத காரணத்தால் அதை பயன்படுத்தி டொனால்ட் ட்ரம்ப் தேர்தலில் போட்டியிடுவதை தடுக்க முடியாது என்று கருதப்படுகிறது. இப்படி இருக்கும்போது அமெரிக்காவில் இன்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் மிகப்பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இன்று அமெரிக்காவில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் எங்கள் நேரப்படி காலை வேளையில், அமெரிக்க நேரப்படி இரவு வேளையில் அமெரிக்காவின் மினசோட்டா மாகாணத்தின் மினியாபோலிஸ் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. இதில் 3 பேர் பலியாகி இருப்பதாக இங்கே தெரிகிறது. இனம் தெரியாத நபர் ஒருவர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூடு. இப்பொழுது உடனடியாக போலீசார் அந்த இடத்துக்கு விஜயம் செய்து குறிப்பாக அந்த நபர் மீது நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் அவரும் கொல்லப்பட்டிருந்தார். அவரோடு சேர்த்துதான் 3 பேர் இங்கே கொல்லப்பட்டிருந்தார்கள். இது பற்றிய விவரங்கள் இப்பொழுது விசாரிக்கப்பட்டு வருவதாக தெரிகிறது. புதிய விவரங்கள் வெளிவரும் வேளையில் இதை பற்றிய விடயத்தை இங்கே கொண்டு வருகிறேன். இந்த நாளில் இன்னும் சொற்ப விடையில் விளையாட்டு நேரலை இடம்பெறவிருக்கிறது. அதில் சில முக்கியமான விடயங்களை கொண்டு வரப்போறேன். ஒன்று, தன்னுடைய அணி மீது பந்தயம் வைத்து சூதாடினார் என்ற அடிப்படையில் ஒரு வீரருக்கு தண்டனை விதிக்கப்படுகிறது. அவர் எந்த நாட்டவர், எதை பற்றிய விடயங்கள் இது என்று முழுமையாக அறிந்து கொள்ள காத்திருங்கள். இதேவேளை இலங்கை அணி இன்று ஆடிய பயிற்சி போட்டி மற்றும் 2020 உலக கிண்ணத்துக்கு இன்னும் 2 நாட்கள் மட்டுமே இருக்கிற நிலையில் அவை பற்றிய விடயங்களையும் கொண்டு வர காத்திருக்கிறேன். விரிவான விவரங்கள் அங்கே இருக்கிறேன். அதுக்கிடையில் உங்களுக்கு இன்றைய நாளில் மத்திய வங்கி வெளியிட்ட நாணய மாற்று வீதங்களை பற்றியும் சுருக்கமாக சொல்லிவிட்டு போவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். காரணம், அண்மை காலத்தில் இலங்கை நாணய மாற்று வீதங்கள் எவ்வாறான உயர்வை காண்பித்திருக்கின்றன என்பதை அறிந்து கொள்ள பல பேரும் ஆர்வம் காட்டி வருகின்றீர்கள் என்பது இங்கே முக்கியமானது. எனவே மத்திய வங்கி மீண்டும் ஒரு தடவை இலங்கையை அபிவிருத்தியின் பாதையில் இப்பொழுது கொண்டு சென்று கொண்டிருப்பதாக கருதப்படும் வேளையில் இந்த நாணய மாற்று வீதங்கள் இன்றைய நாளில் மத்திய வங்கியினால் வெளியிடப்பட்ட நாணய மாற்று வீதங்களில் ஐக்கிய அமெரிக்க டாலரின் கொள்வனவு பெறுமதி 300 ரூபாய் 74 சதம், அதுபோல யூரோவின் கொள்வனவு பெறுமதி 326 ரூபாய் 48 சதம், ஐக்கிய ராஜ்யத்தின் பவுண்ட்ஸ் இப்பொழுது 382 ரூபாய் 87 சதமாக இருந்தது. ஆஸ்திரேலிய டாலர் 199 ரூபாய் 99 சதம். ஐக்கிய அரபு அமீரக திர்ஹாம் 81 ரூபாய் 88 சதம். அவைதான் இன்றைய நாட்டின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்க்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.